வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பாடம் வந்து வகுப்பு ஏழு ஏழு இயல் இரண்டில் விலங்குகள் உலகம் அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். விலங்குகள் உலகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆதினிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து அவங்க பள்ளியில் வந்து புகைப்பட தொகுப்பு, விலங்குகளின் புகைப்பட தொகுப்பு ஒன்று தயாரிக்க சொல்லி கே சொல்கிறாங்க. அதற்காக அவள் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து உதவி கேட்குறா. எனக்கு விலங்குகள் பற்றின தகவல்கள் வேணும் அம்மா, அதனால் எங்கள் பள்ளியில் எனக்கு இந்த செயல்பாடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்கு வந்து தெரிந்த ஒரு வன அலுவலர் ஒருவர் முண்டந்துறையில் புலிகள் காப்பகத்தில் பணியாற்றுறாங்க, அதனால் நம்ம அந்த அவங்கக்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. உடனே இருவரும் கிளம்பி போகிறாங்க. வன அலுவலர்கிட்ட போகிறாங்க. வன அலுவலர்கிட்ட போய் இப்படி எனக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆதினி கேட்குறா. கேட்குறப்போ வன அலுவலர் வந்து நான் வந்து உனக்கு உதவி பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னோடனே ஆதினிக்கு ரொம்ப ஆர்வமாயிருச்சு. அவ வந்து நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறப்போ வன அலுவலர் சொல்கிறாங்க, இல்லை நம்ம வந்து நேரடியாக போக முடியாது, பாதுகாப்பான இந்த வண்டியில் தான் நம்ம போக முடியும், பாதுகாப்பு ஊர்தியில் தான் நம்ம காட்டுக்குள்ளே போகணும், நம்ம தனியாக உள்ளே போகிறது ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய காடு அப்படின்னு சொல்லிட்டு வன அலுவலர் சொல்கிறாங்க. ஆதினி அவங்க அம்மா வன அலுவலர் கூட சேர்ந்து அந்த பாதுகாப்பு ஊர்தியில் காட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்குள்ளே போகிறாங்க. இந்த காப்பகத்தில் நிறைய விலங்குகள் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வன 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 அலுவலர் வந்து எல்லாத்தையும் விளக்கமாக ஆதினிக்கு சொல்கிறாங்க. ஆதினியும் அவங்க அம்மா மலர்விழியும் ஆச்சரியமாக அந்த தகவல்களை கேட்டு வராங்க. தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது பெரிய காப்பகம் அப்படி எது அப்படின்னு பார்த்தா இந்த முண்டந்துறை புலிகள் காப்பகம் தான் தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய காப்பகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளவு எவ்வளோ பரப்பளவு கொண்டது அப்படின்னு பார்த்தா எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. இங்கே வந்து யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற நிறைய விலங்குகளை நம்ம பார்க்க முடியுது. அரிதான விலங்குகள் வந்து இங்கே வசிக்க வசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதினி வந்து மாமா அப்போ நானும் அந்த விலங்குகளை பார்க்க முடியுமா, இவ்வளோ விலங்குகள் இங்கே இருக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. வன அலுவலர் வா நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்பொழுது பாதையில் யானை கூட்டம் ஒன்று போயிட்டுருக்கு. யானை கூட்டம் போனோடனே யானையை பற்றி சொல்கிறாங்க. அதாவது யானை காட்டில் வாழக்கூடிய விலங்குகளுக்கு நம்ம துன்பம் அளிக்கக்கூடாது அப்படிங்கிற தகவலையும் சொல்லிட்டு அந்த வன அலுவலர் வந்து ஆதினிக்கு யானைகள் பற்றி சொல்கிறாங்க. இப்போ யானைகள் அப்படிங்கிறப்போ இரண்டு வகையான யானைகள் இருக்குது. ஒன்று ஆசிய யானைகள், இன்னொன்று ஐரோப்பிய யானைகள் அப்படின்னு இரண்டு வகையான யானைகள் இருக்குது. அந்த யானைகள் இந்த இங்கே படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆசிய யானைகள், ஆப்பிரிக்க யானைகள். அப்போ யானைகளின் வகைகள், யானையோட வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு வகையான யானை யானை வகைகள் தான் இந்த உலகத்திலேயே இருக்குது. ஒன்று ஆசிய யானைகள், மற்றொன்று ஆப்பிரிக்க யானைகள். அப்போ ஆசிய யானைகள் பார்த்திங்கன்னா ஆண் யானைக்கு தந்தம் இருக்கும், பெண் யானைக்கு தந்தம் இல்லை. இந்த வேறுபாட்டை வச்சு நம்ம வந்து ஆசிய யானையில் ஆண் யானை பெண் யானைங்கிறத நம்மளால் உணர தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆப்பிரிக்க யானைகளில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த படத்தில் கொடுத்துருக்கிறதுலே பாருங்கள், எல்லா யானைகளுக்கும் தந்தங்கள் இருக்கின்றன. இப்போ ஆசிய யானையை பொறுத்த வரைக்கும் பெண் யானைக்கும் ஆண் யானைக்கும் வேறுபாடு இருக்குது. தந்தங்களை வச்சு நம்ம வேறுபடுத்தி பார்க்கலாம். ஆனால் ஆப்பிரிக்க யானைகளுக்கு வேறுபாடு இல்லை, இரண்டுமே பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதோட உயர் உயரம், நிறம் எல்லா எல்லாத்துலேயுமே சில சில வேறுபாடுகள் இருக்கும். அந்த தந்தத்தில் மட்டும் வேறுபாடுன்னு சொல்ல முடியாது. இந்த ஆசிய யானைகளுக்கும் ஆப்பிரிக்க யானைகளுக்கும் இடையில் சில உயரம், நிறம் போன்றவற்றில் சில வேறுபாடுகளை நம்ம காண முடியும். இது கூட்டமாக தான் வாழும். யானைகள் வந்து தனித்து பெரும்பாலும் வாழ்வது இல்லை. இந்த யானை கூட்டத்தில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை கூட்டத்துக்கு ஒரு பெண் தான் தலைமை தாங்கும். பெண் யானை தான் வந்து அந்த கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய அந்த தலைமை பொறுப்பில் இருக்கும். தங் தங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவுக்காக மட்டும்தான் அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. அப்போ இடம்பெயர் ஒரு இடத்துலேருந்து ஒரு இட இட இடத்திற்கு இடம்பெயர்வதற்கான காரணம் வந்து அதோட உணவு தேவையும் தண்ணீர் தேவையுமாக தான் இருக்குது. ஒரு யானைக்கு நாள் ஒன்றுக்கு இரநூத்தி ஐம்பது கிலோ புல் வேணுமாமா. இலை தழைகள் போன்ற உணவு வந்து அதுக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லை, அதுக்கு குடிக்கிறதுக்கு அறுபத்தி ஐந்து லிட்டர் தண்ணி தேவைப்படுது ஒரு நாளைக்கு. அப்போது அதற்காக மட்டுமே அது எங்கே அதுக்கு உணவும் தண்ணீரும் கிடைக்குது அப்படிங்கிறத தேடி அது ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு இடம்பெயருது. இப்போ கூட நம்ம கூட நம்ம நிறைய இடங்களில் காட்டுக்கு அருகில் உள்ள மலைப்பகுதிகளுக்கு அருகில் உள்ள பகுதிகளில் யானை கூட்டம் வந்துட்டு போச்சு அப்படின்னு நம்ம நிறைய செய்திகளில் படிக்கிறோம். அதெல்லாம் இதுதான், இது இந்த காரணத்துக்காக தான் அவை வந்து காட்டுக்குள்ளே தண்ணி ப பற்றாக்குறை, வ ரொம்ப வ வறட்சி நிலவும் பொழுது அது தண்ணியை தேடி நம்ம மனிதர்கள் வாழக்கூடிய இந்த இருப்பிடங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த யானைகளோட பண்பை பற்றி வன அலுவலர் வந்து ஆதினிக்கு சொல்கிறாங்க. யானை எப்படிப்பட்டது அப்படின்னா, யானைக்கு வந்து நினைவாற்றல் அதிகமாமா, அதிகமான நினைவாற்றல் அதுக்கு இருக்குது. அதே நேரத்தில் அது பாசமும் அதுக்கு அதிகம் அப்படிங்கிற தகவலையும் வன அலுவலர் சொல்கிறாங்க. யானைகள் வந்து அடிக்கடி மனிதர்களெல்லாம் தாக்குதே, இந்த செய்தி நிறைய வருதே ஐயா, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மலர்விழி, ஆதினியோட அம்மா மலர்விழி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வனவர் சொல்கிறாரு, அது வந்து எப்படி அப்படின்னா மனிதர்களை தாக்கணுங்கிறதுக்காக அது தாக்குறது இல்லை, ஆனால் போகிற வழித்தடங்களில், யானைகள் போகக்கூடிய அந்த வழித்தடங்களில் குறுக்கிடும் பொழுது அது மனிதர்களை தாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, யானைகளுக்கு கண் பார்வை குறைவாமா, அந்த பார்க்கும் தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குமாமா. அதே நேரத்தில் கேட்கும் கேட்கக்கூடிய ஆற்றலும் மோப்ப ஆற்றலும் அதுக்கு அதிகமாமா. அதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம ஒரு ஒரு திறன் அதுக்கு அதிகம்னு சொன்னோம். என்னது? நினைவாற்றல். நினைவாற்றல் அதிகம், கண் பார்வை குறைவு, மோப்ப கேட்கும் ஆற்றலும் மோப்ப ஆற்றலும் அதுக்கு அதிகம் அப்படிங்கிற தகவலையும் வனவர் சொல்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே யானைகள் கூட்டம் அந்த இடத்த விட்டு போகுது. இவங்களும் தொடர்ந்து அப்படியே மேலே போகிறாங்க. போகும்பொழுது காட்டில் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கரடி ஒன்று பார்க்குறாங்க. ஆஹா, ஆதினிக்கு மிகவும் மகிழ்ச்சி ஆயிடுச்சு. கரடி மரத்துலலாம் ஏற தெரியுமா, அதால் மரம் ஏற முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. இப்போ வனவர் சொல்கிறாங்க, ஆமாம், கரடியால் ம மரம் ஏற முடியும். எதற்காக அது ஏறுது அப்படின்னா பழங்கள், தேன் போன்றவற்றை சாப்பிடுவதற்காக அது மரங்களில் ஏறுது. அது கரடி எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்துண்ணி அப்படின்னு தகவலை சொல்கிறாரு. அனைத்துண்ணினா அது எல்லாமே சாப்பிடும். புற்றீசல்களை சாப்பிடும், கரையான் சாப்பிடும், கரையான் பூச்சிகள் இருக்கு இல்லையா அதை சாப்பிடும், பழங்கள், தேன், உலர்ந்த பழங்கள், காய்கள், கனிகள்னு எல்லாமே அதுக்கு பிடிக்கும். ஆனால் அதுக்கு மிகவும் பிடித்த உணவு அப்படின்னு பார்த்தா கரையான் தான் அதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவாமா அப்படிங்கிற தகவலையும் அவர் சொல்கிறாரு. அப்போது மாமாவுக்கு தேன் சாப்பிடுன்னு சொல்கிறீங்களே, மரம் ஏறி தேன் சாப்பிடுன்னு சொல்கிறீங்களே, அப்போ அந்த தேன் கூட்டை கலைக்கும் பொழுது அதை தேனீக்கள்லாம் அதை கடிச்சிடாதா அப்படின்னு ஆதினி ஆதினியோட அம்மா மலர்விழி கேட்குறாங்க. அப்போ வனவர் சொல்கிறாங்க, இல்லை, கரடியோட அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த முடிகள், கரடி பார்த்துருக்கீங்களா, நிறைய முடியோடு தான் இருக்கும் இல்லையா, உடலை போர்த்தி இருக்கும் அந்த அடர்ந்த முடிகள் வந்து தேனீக்கள் கிட்டேருந்து அதை காப்பாற்றிடுது. அந்த அந்த அது அந்த கரடியோட உடம்புல வளரக்கூடிய அந்த ஒரு ஒரு அந்த முடியானது அதை மீறி அந்த தேனீக்கள் கடிக்காத வண்ணம் பார்த்துக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு கரடியோட எடையை பற்றியும் வனவர் சொல்கிறாங்க. க ஒரு நன்கு வளர்ந்த கரடி பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது கிலோ வரைக்கும் அது இருக்குமாமா. நூற்றி அறுபது கிலோ எடை கொண்டதாக இருக்குமாமா ஒரு கரடி. இந்த ப இந்த ப பக்கத்தில் நமக்கு தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு பகுதியும் கொடுத்துருக்காங்க. தெரிந்து கொள்வோம் பகுதியில் வந்து நம்ம வனக்கல்லூரி கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வனக்கல்லூரி இருக்கு இல்லையா, அந்த மேட்டுப்பாளையத்தில் கோவை கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையங்கிற இடத்துல இருக்குது அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க தெரிந்து கொள்வோம் பகுதியில். அது மட்டும் இல்லை, கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ஆகிய படிப்புகள் உள்ளன. அதாவது இந்த வன வனம் பற்றிய படிக்கக்கூடிய பாடங் பாடங்கள் பற்றின தகவலை நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்த பக்கத்தில் இதோட முதல்ல நம்ம பார்த்தது வந்து முண்டந்துறை அப்படிங்கிற ஒரு புலிகள் காப்பகத்தை பற்றி பார்த்தோம். இந்த புலிகள் காப்பகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த முண்டந்துறை அப்படிங்கிற இந்த வனப்பகுதி இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய காப்பகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது பெரிய காப்பகம். இதுக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்ம வந்து அனுமதி பெற்றால் மட்டுமே நம்ம வந்து உள்ளே போக முடியும். இங்கே நிறைய காடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மரம், செடி, கொடிகள், நிறைய விலங்குகள் இருக்கக்கூடிய இடமா இருக்கும் இல்லைங்களா? அப்போ இங்கே வந்து ஆதினிங்கிற ஒரு பொண்ணு போகிறாங்கிறத பார்த்தோம். அவங்க அம்மா மலர்விழி உதவிக்கு போகிறாங்க. அங்கே வனவரோட உதவியோட முதல்ல யானைகளை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் கரடி பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து அவங்க தெரிஞ்சுக்க போகிற விஷயம் யாரை பற்றி அப்படின்னா புலிகள் காப்பகம் இல்லையா? விலங்குகள் உலகம்ங்கிற பாடத்தில் புலிகளை பற்றி பார்க்க போகிறாங்க. அப்போ புலிகள் அப்படின்னு சொல்கிறப்போ புலியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆதினி ஆர்வமாக இருக்காங்க. வனவர் ஒரு இடத்துல புலி படுத்திருக்கிறத காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு அங்கே பாருங்கள் ஒரு புலி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ, ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நம்ம இப்படியே திரும்பி ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதினி பயப்படுறாங்க, அச்சம் கொள்கிறாங்க. அப்போ வனவர் அச்சம் வேண்டாம், பயப்பட வேண்டாம், புலி வந்து மனிதர்களை தாக்காது, இரவில் மட்டும்தான் அது வேட்டையாடும். ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது அது வயிறு நிறைஞ்சிச்சுன்னா திரும்ப அது வந்து வேட்டையாடாதாமா. புலி ஒரு தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு திரும்ப வேறு எந்த விலங்குகளையும் அது வேட்டையாடாதாமா. அதனால தான் அது அதை வந்து பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புலிக்கு வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க, பண்புள்ள விலங்கு அது. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை அதுக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, வேட்டையாடி சாப்பிட்ருச்சு அப்படின்னா அடுத்து திரும்ப வந்து சும்மா சும்மா எல்லா விலங்குகளையும் வேட்டையாடுவதில்லை. அதுபோல் அது வந்து எப்போ மட்டும்தான் வேட்டையாடும்னு சொல்கிறாங்க, இரவில் மட்டும்தான் அது வேட்டையாடும் தன்மை கொண்டது அப்படிங்கிற தகவலையும் கொடுக்குறாங்க. அப்போ இங்கேருந்தே நான் மாமா நான் இங்கேருந்தே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், புகைப்படம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதினி ஊர்தியிலிருந்தே புலியை ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வனவர் தொடர்றார், புலிகள் வந்து தனியாக தான் வாழும், தனித்து வாழும் இயல்புடையது. புலி அப்படிங்கிறது தனித்து வாழும் இயல்புடையது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லையில் மட்டும்தான் வாழுமாமா. எல்லா இடத்துலையும் இதை பார்க்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அதுக்குன்னு ஒரு எல்லை வச்சுக்குது. இந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எல்லைக்குள்ளே அது வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கருவுற்ற ஒரு புலியானது, அதாவது ஒரு பெண் புலி கருவுற்றுருக்கு அப்படின்னா அது தொண்ணூறு நாட்கள் கருவுற்றுக்குமாமா. தொண்ணூறு நாட்களில் இரண்டு அல்லது மூன்று குட்டிகளை ஈனுமாமா. அந்த குட்டிகள் வந்து இரண்டு ஆண்டுகள் வரை வளர்ந்து, இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே அது வளர்ந்துரும். அப்புறமா அதுக்கு வந்து வேட்டையாட கற்றுக் கொடுக்குதாமா. இந்த புலி வந்து அந்த இரண்டு வயதான அந்த புலி குட்டிக்கு வேட்டையாட கற்றுக் கொடுத்துட்டு அதற்குன்னு ஒரு எல்லையை பிரித்து கொடுத்துருதான் பாருங்க. அதற்குன்னு ஒரு எல்லையை பிரித்து கொடுத்து விடுமாமா. இந்த அரிய தகவல் இது வந்து அரிய தகவலாக இருக்குது அப்படின்னு ஆதினி வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்ருக்குறாங்க. அப்புறவு புலியை பற்றி சொல்லும் பொழுது சிங்கத்தை சொல்லாமல் விடுவாங்களா? நல்லா சிங்கத்தை பற்றின தகவலையும் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இதில் ஒரு விஷயத்த வனவர் வந்து சொல்கிறாரு. புலிதான் ஒரு நா ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஆதினிக்கு சந்தேகம் வந்துடுச்சு. ஆஹா, அது எப்படி வளத்தின் குறிக்கக்கூடிய குறியீடு புலின்னு சொல்கிறீங்களே, ஆனால் காட்டுக்கு அரசன் சிங்கம் தானே அப்படின்னு சொல்லி ஆதினி கேட்குறாங்க. உடனே வனவர் வந்து உள் சிங்கமும் எப்படி யானை இரண்டு வகை பார்த்தோம் இல்லையா, என்னென்ன வகை பார்த்தோம்? ஆசிய யானைகள், ஆப்பிரிக்க யானைகள்னு பார்த்தோம். அதே மாதிரி சிங்கமும் இரண்டு வகையான சிங்கங்கள் இருக்குது. ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம் அப்படின்னு இரண்டு வகையான சிங்கங்கள் இருக்குது. குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கிர் சரணாலயத்தில் வந்து நம்ம ஆசிய சிங்கங்களை பார்க்க முடியும். நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டைத்திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. அதனால தான் காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வனவர் வந்து இந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலி, காட்டுக்கு அரசன் புலிதான் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா அப்படின்னா இயற்கை விஞ்ஞானிகள் சொல்கிறாங்களாமா. ஆனால் நம்ம படிக்கிறது வந்து காட்டுக்கு அரசன் சிங்கம்னு படிக்கிறோம். ஆனால் இயற்கை விஞ்ஞானிகள் வந்து அந்த புலியையே காட்டுக்கு அரசன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அரிய தகவலையும் வனவர் ஆதினிக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே அங்கேருந்து போகும் அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுது ஒரு பு புள்ளிமான் ஒன்று தன்னோட குட்டியோடு போயிட்டுருக்கதை பார்க்குறாங்க. அதையும் ஆதினி வந்து ஊர்தியில இருந்தே ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறாங்க. அப்போது வனவர் மான் பற்றியும் சொல்கிறாங்க. புள்ளிமான்கள் இந்தியாவில் இந்தியாவில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா மான்களில் எல்லா மான்களிலும் நம் நாட்டு புள்ளிமான்களே அழகில் சிறந்தவை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதாவது புள்ளிமான் தான் அழகானது அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறாங்க. சொன்னதோடு இல்லாமல் ஆதினிக்கு புகைப்படம் எடுப்பதற்கு உதவியும் பண்ணுறாங்க. இப்போ முதல்ல நம்ம விலங்குகள் உலகத்தில் முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா விலங்குகள் பற்றின தகவல்களையும் வனவர் வந்து ஆதினிக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்கிறாங்க. இதுதான் இந்த பாடத்தோட கருத்து. இதில் நம்ம நம்ம பாடத்துலேருந்து தெரிந்து கொண்ட கருத்துக்கள் இதுதான். சரிங்களா?